நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்கள் கூட்டு நடவடிக்கை குழு டிக்டோ ஜாக் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாடுகளை நீக்கி மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான வருகின்ற 2026 ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடக்கக் கல்வித்துறையில் ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை எண் 243ஐ முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும். ஆசிரியர்களின் பதவி உயர்வு பெற தகுதித் தேர்வு தேவையில்லை என்பதை அரசு கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும். மேலும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள தகுதித் தேர்வு தொடர்பான வழக்கினை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் மற்றும் காலியாக உள்ள 6000க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பதவி உயர்வு பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் உடனடியாக நிரப்ப வேண்டும். தொகுப்பூதியம் நியமனங்கள் கூடாது என்பன உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கோரிக்கையை முன்வைத்து தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.